Hello guys, welcome back to Sakthi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. காரமாக கொஞ்சம் புளிப்பாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு 2 பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன், 15 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் then கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, அண்ட் then வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20. இப்போ நம்ம பேன் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அண்ட் then 1/4 spoon வந்து மிளகு, ஒரே ஒரு 1/8 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதுவுமே லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சதும் பூண்டு ஆட் பண்ணி அண்டு இஞ்சியும் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலே அந்த பூண்டையும் பொரிய விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அதுவுமே அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆனியன் ஆட் பண்ணி அதை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு இது பண்ணால் சால்ட் ஆட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கினதும் 4 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், அதாவது வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துருங்க. இது வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி, அதை ஆட் பண்ணிவிட்டு அண்ட் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிடலாம். டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உங்கள் உப்பு, காரம், புளிப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் காரமும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த ஸ்மெல் நல்லா வந்ததுக்கப்புறமா ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிடலாம். ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு ஒரு லிட் போட்டு மூடிடுங்க. இது ஷார்ப்பாக ஒரு 5 மினிட்ஸ் வெந்தாலே போதும், மீன் வந்து நல்லா குக் ஆகிடும். ஒரு 1/2 kg மீன் எடுத்திருக்கேன். ஸோ வந்து அதுக்கு நான் சொன்ன அளவே போதும். இது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து சர்வ் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி மட்டும் தூவி கார்னிஷ் பண்ணி இறக்கிடலாம். மறக்காமல் சக்தி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. For more recipes stay connected with Sakthi Samayal. Love you all. அன்பு மாதிரி ஒரு மிகப்பெரிய வெப்பன் எதுவுமே கிடையாது. ஸோ அன்பை கொண்டு ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். யாரையும் அழிக்காமல் உருவாக்கி மட்டும் வைப்போம்.